எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நடாத்தி வருகின்றது. அந்த அடிப்படையில் இன்றும் நாங்கள் வடகிழக்கு நிலைமைகள் தொடர்பாக, வடகிழக்கில் நாங்கள் இந்த தேர்தலை கையாள்வது தொடர்பாகவும், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டங்களில் அதற்கான குழுக்களை நியமித்து உடனடியாக அந்த வேலைகளை நகர்த்துவது தொடர்பாகவும் நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம். இது வடக்கு கிழக்கில் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கி நாங்கள் இந்த தேர்தலை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கூடாக நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளாக தமிழ் மக்களினுடைய சகல பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களை அந்த பிரதிநிதிகளாக தெரிய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அனைவரும் ஒன் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய விருப்பமாக இருக்கின்றது, தேவையாகவும் இருக்கின்றது. ஆகவே அதனை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டுதான் இந்த ஓரணியில் எல்லோரையும் திரட்டுவதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழரசு கட்சி அவர்கள் தனித்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. நாங்களும் அந்த அவருடைய பத்திரிகையாளர் மா மகாநாடோ அந்த வடமராட்சியில் நடந்த அந்த விடயத்தை நாங்களும் பார்த்தோம். அவர் தனித்து போட்டியிடுவார் தான் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே அது அவருடைய அவர்களுடைய முடிவு. நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வராது. எங்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி போட்டியிடுகிறது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போட்டியிடுகிறது. முதலாவது வாக்குகளை ஒரு தமிழ் தேசிய பரப்பில் உள்ளதை நோக்கி நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது முதலாவது விடயம். வாக்குகள் வேறு பக்கங்களுக்கு போகக்கூடாது என்பது ஒரு விடயம். ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக நிற்பதன் ஊடாகத்தான் வாக்குகளை வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு குவிக்க முடியும்.